ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் குவைத் கிளை சங்கத்தின் சார்பில் 23.02.2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 8:30 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான கேரட் கீர், புதினா சாதம், தேங்காய் சட்னி, கம்பு கூழ் ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் லேபர் கேம்ப் குவை பாலைவனம் பகுதியில் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.